Hello friends, good morning. Learn English Easily என்ற ஐந்தாவது பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு ஆங்கிலம் என்பது தெரியாது, நீங்கள் சின்ன உலகம் படித்து வந்தீங்க, ஆனால் ஆங்கிலம் என்பது உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே புரியல, மார்க்ஸ் எல்லாம் இருபதுக்குள்ளாம் வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நிச்சயமாக இந்த பதிவை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு வடிவாக ஆங்கிலம் விளங்கும். இது என்னுடைய அனுபவத்தின் மூலம் பெற்றுக்கொண்ட விடயம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ப்ளூரல் நவுன்ஸ் எவ்வாறு ஒரு பெயர் சொல்ல பன்மையாக மாற்றுவது என்பது தொடர்பாக பார்ப்போம். கடந்த கிளாஸ்ல நாங்கள் பார்த்தாங்கள் சிங்குலரை புளூரலாக மாற்றுறதுக்கு எஸ் சேர்த்தும் எஸ் சேர்ப்பதன் மூலம் அது பன்மையாக மாற்றப்படும். உதாரணமாக புக் என்பது எஸ் சேர்த்தம் புக்ஸ், அப்போ புத்தகம் புத்தகங்கள் என்பது என்றாக மாறியது. அதே மாதிரி பென் பென்ஸ். இவ்வாறு நாங்கள் கடந்த கிளாஸ் எஸ் சேர்ப்பதன் மூலம் பன்மையாக மாற்றுறது பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம் பன்மையாக மாற்றுகின்ற ஏனைய வழிகள் அனைத்தையும் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். சரியா? அதுல முதலாவது சில சொற்களுக்கு இஎஸ் சேர்க்க வேண்டும். சில சொற்களுக்கு இஎஸ் சேர்க்க வேண்டும். அதாவது எவ்வாறான சொற்கள் என்று சொன்னா அந்த சொல்லின்ற முடிவில எஸ்ஓ அல்லது டபுள் எஸ் அல்லது சிஹெச் எஸ்ஹெச் எக்ஸ் காணப்பட்டால் நாங்கள் கட்டாயம் என்ன செய்கிறவங்க இஎஸ் சேர்க்க வேண்டும். சில சந்தர்ப்பங்கள்ல ஓ வந்ததுன்னு சொன்னா இஎஸ் சேர்க்கணும். சில ஓ வரும்போது சில சந்தர்ப்பங்கள்ல இஎஸ் சேர்க்கணும், சில சந்தர்ப்பங்கள்ல எஸ் சேர்க்க வேண்டும். சரி, அது நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ரைட், பார்ப்போம். ரைட், இங்க கிளாஸ் இங்க என்னத்துல முடியுது? டபுள் எஸ்ல முடியுது. அப்ப பன்மையா மாத்த நாங்க என்ன செய்கிறோம்? சிஎல்ஏஎஸ்எஸ் இஎஸ் சேர்ப்போம். கிளாஸ் என்றா வகுப்பு, கிளாஸஸ் என்றா வகுப்பறைகள். வாட்ச் என்றா மணிக்கூடு, போச்சஸ் கை கடிகாரம், என்ன கை கடிகாரத்தை சொல்றோம், கை கடிகாரங்கள். பஸ் என்னத்துல முடியுது? எஸ்ல முடியுது. அப்ப buses. Box boxes. Glass glass கண்ணாடி கிளாஸ் சொல்றது, அங்க டபுள் எஸ்ல முடியுது. அப்ப என்ன? கிளாஸஸ். டெக்ஸ் டெக்ஸஸ். ரைட், இதுல S S C H S H X சில சந்தர்ப்பங்களில் ஓ முடிஞ்ச இஎஸ் பயன்படுத்துவோம், எஸ் பயன்படுத்துவோம். ரைட், இதுல ஓவில முடியக்க சிலதுக்கு எஸ் பயன்ப போட்டோ அண்டைக்க எஸ் சேர்க்கிறோம், photos. Piano pianos, radio radios, kangaroo kangaroos. Right, இதுல எல்லாத்துக்கும் என்ன செய்யறாங்க? எஸ் சேர்ப்பதன் மூலமாக பன்மையாக மாத்திரம். இந்த ஓவில முடிஞ்சா சிலதுக்கு எஸ் சேர்க்கணும், சிலதுக்கு இஎஸ் சேர்க்கணும். அப்ப ஹீரோ ஹீரோண்டைக்க இஎஸ் சேர்க்கணும், ஹீரோஸ். இது நீங்கள் பார்த்து தெரிந்து வைத்திருக்க வேண்டிய. Potato potatoes.
கார்கோ, கார்கோண்டா சரக்க குறிக்கிறது. Cargoes. Echo, echoes. Mango, mango, mangoes. கார்கோன்றது சரக்கு. மற்ற உங்களுக்கு தெரியும் பொட்டாட்டோ உருளைக்கிழங்கு, ஹீரோன்றது வீரன். ரைட்டா? இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா ஓவில முடிஞ்சுன்னு சொன்னா சில சந்தர்ப்பங்கள்ல எஸ் பயன்படுத்த வேண்டி வரும், சில சந்தர்ப்பங்கள்ல இஎஸ் பயன்படுத்த வேண்டி வரும். பயன்படுத்துற இஎஸ் பயன்படுத்துற ஏனைய சந்தர்ப்பங்கள் என்று பார்த்தோம்னா என்னன்னு சொல்லுவோம்? எஸ்ஸில, டபுள் எஸ்ல, சிஹெச்ல, எஸ்ஹெச் எக்ஸ் பயன் வர்ற சந்தர்ப்பங்கள். ஒரு சொல்லின்ற கடைசி முடிவாக S double S C H X முடிஞ்சுன்னு சொன்னா கட்டாயம் நாங்கள் பன்மையா மாத்துக்க இஎஸ் சேர்ப்போம். ரைட், அடுத்து பார்க்க போறோம். பையில ஒரு சொல்லுண்டு பையில முடியுதுன்னு சொன்னா அந்த பை என்ன செய்யணும்டா, பையின்ற இடத்துக்கு ஐயா மாறி இஎஸ் சேர்க்க வேண்டும். சரியா? அதுல அந்த பையுக்கு முன்னுக்கு பவல்ஸ் இருந்ததுன்னு சொன்னா, அதாவது உயிரெழுத்து இருந்ததுன்னு சொன்னா மாறாது. இதுல பாருங்க, ஏபிசிடி செட் வரைக்கும் இருக்குது. இதுல ஏஇஐஓயு தான் உயிரெழுத்துக்கள், பவல்ஸ் என்று சொல்றது. ஆங்கிலத்துல பவல்ஸ் என்று சொல்றது ஏஇஐஓயு. இதுக்கு பக்கத்துல பை வந்தது என்று சொன்னா நாங்கள் வளமையா எஸ் பன்மையா மாத்துறதுக்கு எஸ் சேர்க்கிற மாதிரி சேர்த்தோம்டா ஓகே. இப்ப போய், போய் இந்த பன்மையா மாத்துறதுக்கு என்னன்னு சொல்லுவோம்? Boys, B O Y boy, B O Y S boys. அப்ப இங்க பைக்கு முன்னுக்கு ஓ வந்ததால தனி எஸ் சேர்த்தோம். இங்க கன்சனன்ட் முன்னுக்கு, அதாவது மெய் எழுத்துக்கள் முன்னுக்கு இருந்ததுன்னு சொன்னா நாங்கள் அந்த பை என்பது ஐயா மாறி இஎஸ் சேர்க்கணும். உதாரணமா இதுல பாருங்க, பேபி இருக்குது, பேபியில இந்த பை இருக்குது. என்ன பையுக்கு முன்னுக்கு என்ன இருக்குது? கன்சனன்ட் காணப்படுது. அதாவது ஏஇஐஓயு தவிர ஏனைய எழுத்துக்கள் காணப்பட்டால் இந்த பை என்னவா மாறப்போகுது? ஐயா மாறி இஎஸ் சேர்ப்போம். சரியா? பேபி, பேபிஸ். பி வந்துடுது, ஏஇஐஓயு வந்திருந்துன்னு சொன்னா தனி எஸ் சேர்த்திருப்போம். இங்க பி கன்சனன்ட் வந்திருக்கிறதால பை ஐயா மாறி இஎஸ் சேர்க்கின்றோம். சரியா? உதாரணமா பாருங்க, B B A V B A V I E S babies, lady ladies, city cities, C I T. பாருங்க, பை இந்த இடத்துக்கு ஐ வந்திருக்கு, இஎஸ் சேர்த்திருக்கிறோம். என்ன? City cities. Spy, spy என்றா ஒற்றர் அல்லது உளவாளி, ஸ்பைஸ்.
டெய்ஸி என்ற ஒரு வகை புல்லா இருக்குது. Daisy, daisy, daisies. Lorry, lorries. Country, country என்றது ஒரு நாட்டை குறிக்குது என்ன? ஹன்ரிஸ். ஹெண்டி மிட்டாய், உணவு சாப்பிட்ற உணவு சொல்லப்படுது. Candy, candies. Some nouns have different singular and plural form. Right, இப்போ நாங்கள் பார்த்து நாங்கள் என்னண்டு S double S C H X, சில சந்தர்ப்பங்களில் ஓ ஓ வந்து சொன்னா கடைசி எழுத்து நாங்கள் இஎஸ் போட்டு பன்மையா மாத்துறோம். அதே மாதிரி வை வந்து சொன்னா வைக்கு முன்னுக்கு வெவல்ஸ் காணப்பட்ட எஸ் போடுவோம், கன்சனன்ட் காணப்பட்டதுன்னு சொன்னா ஐயா மாத்தி இஎஸ் சேர்க்கப்படும். ஆனா சிலது டிஃப்ரெண்டா ஃபுல்லாவே டிஃப்ரெண்டா இருக்கும், அதை நாங்கள் பார்த்து வைக்க வேண்டும். ரைட், சைல்டு, சைல்டுண்டா என்னத்தை குறிக்குது? குழந்தை. இந்த பன்மையா மாத்திக்க சில்ட்ரன். அப்ப இதுன்ற ப்ளூரல் சில்ட்ரன், சைல்டுன்ற ப்ளூரல் சில்ட்ரன். இது தெரிஞ்சுதான் வைத்திருக்க வேண்டும். அது மாதிரி மேன், மேன்ண்டா இங்கே இங்கே என்ன வரப்போகுது? மென். உமன்ண்டா பெண், உமின் பெண்கள். அதாவது மேன் மென் என்றதெல்லாம் அந்த ஒரு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டாக்களை ஆண்களை மேன் என்றது, பெண்களை உமன் என்றது. அப்ப உமன் உமன் உமின். ஃபுட் என்ற பாதம், ஃபீட் கூடுதல், ஃபீட் கூடுதலா இங்க டபுள் ஓவாக காணப்படுது என்று சொன்னா அது டபுள் ஈயா மாற்றப்படுகின்றது. ஃபுட் பாதம், ஃபீட் பாதங்கள். டுத் என்ன? பல், டீத் பல். வந்தது அங்க டபுள் ஓ வந்தது, இங்க டபுள் ஓ வருது, டபுள் ஈயா மாற்றப்படுகிறது. கூஸ் என்றது வாத்து, கீஸ் என்றா வாத்துகள். பர்சன், பர்சன் என்றது ஒரு நபரை குறிக்குது, பீப்புள் என்றா மக்களை குறிக்க. ஆக்ஸ் எருது, ஆக்சன் என்றா எருதுகள். இது நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா கட்டாயம் படிச்சு வச்சிருக்க வேண்டும். கட்டாயம் சொன்னா நீங்கள் உங்களுக்கு இந்த பன்மையா மாத்திர பன்மை என்றா தெரிஞ்சுதான் இருக்க வேண்டும். ரைட், அடுத்து நாங்கள் இதுல பார்க்க போறோம் நைஃப். நைஃப், நைஃப்ஸ். இதுன்ற புளூரலை பார்த்தோம்னா எஃப்ல முடிஞ்சுதுன்னு சொன்னா இந்த எஃப் அதுல வந்து கடைசியாவா இல்ல கடைசிக்கு மேல வந்தா இந்த எஃப் என்ற இடத்துல வி வந்து இஎஸ் சேர்ப்படும். நைஃப் பாருங்க, நைஃப் பாருங்க, இதுல எஃப் வருது நைஃப், அந்த எஃப் இடத்துல வி வந்து இஎஸ் சேர்ப்படுது. நைஃப்ண்டா கத்தி, நைஃப்ஸ் கத்திகள். அதே மாதிரி பாருங்க, இப்ப நீங்க மாத்துங்க அப்போ தீஃப், இங்க என்ன எஃப் வந்திருக்கு, அப்ப இந்த எஃப் என்ற இடத்துல வி வரப்போதா என்ன? அப்ப தீவ்ஸ், எஃப் எஃப் தீஃப் என்ற இடத்துல டிஹெச்ஐஇஎஃப், எஃப் இடத்துல என்ன வருது? இங்க பி வருது, அங்கால இஎஸ் சேர்ப்படுது. ஓகே, அதே மாதிரி வைஃப், வைஃப், அப்ப எஃப் இடத்துல என்ன வரப்போகுது? வி வந்து இஎஸ் ஏற்படுது. வைஃப் மனைவிகள், மனைவிகள். Wolf, ஓநாய் wolves. Mouse சுண்டெலி, மைஸ் சுண்டெலிகள். ஓகே, அப்ப உங்களுக்கு வடிவாக இது விளங்கி இருக்கும். என்ன எஃப்ல முடியுது பாருங்க, அந்த இடத்துல வி வந்து இஎஸ் ஏற்படும். மவுஸ் மைஸ். அதே மாதிரி லவ்ஸ் லைஸ், பேனுக்கு லவ்ஸ்ன்றது லைஸ். இப்படி இந்த சொற்களை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், பன்மை சொற்களை. Right, underline the right word. சரியான சொற்களை நீங்கள் கீறிட வேணும். அதாவது ப்ளூரல் ஃபார்மோ சிங்குலர் ஃபார்மோ வரும் என்று சொல்லி நீங்கள் அதில் சொல்ல வேணும். Right, Mumbai is a big. Mumbai Mumbai என்றது ஒரு இந்தியாவில் காணப்படுற ஒரு நகரமா இருக்குது. Mumbai is a big city. Cities என்ன வரப்போகுது? ஒரு பெரிய நகரம். அப்ப என்னண்டு வரும்? சிட்டி. அப்ப இதுல நீங்கள் பன்மை வடிவங்களை பார்த்து வைப்பதற்காகத்தான் இந்த உதாரணங்கள் தரப்படுது. அப்ப Mumbai is a big city. Mumbai ஒரு பெரிய நகரம். The old man has only five. என்ன வரப்போகுது? The old man, அந்த வயதான மனிதன், ஹேஸ் என்றது வைத்திருக்கிறது, ஒன்லி ஃபைவ், ஐந்து பல்லோ பற்களை வரப்போகுது. பற்களை என்ன? Teeth. The old man has only five teeth. அந்த வயதான மனிதர் ஐந்து பற்களை மட்டும் வைத்திருக்கின்றார். இதுல ஹேஸ் வந்திருக்குது. தேர்ட் பர்சன் சிங்குலர், நாங்கள் ஏற்கனவே ஒன்றில் படிச்ச நாங்கள் படர்க்கு உரிமைகளுக்கு ஹேஸ் என்று வரும். இது நாங்கள் பின்னர் பார்ப்போம். சரியா? தேர்ட் பர்சன் சிங்குலருக்கு ஹேஸ் என்று வரும் வைத்திருக்கிறதுக்கு. He is a rich, அவன் ஒரு செல்வந்த மனிதன். என்ன மேன்? நீங்களாவே முதல் சொல்லுங்க வேற விடிய. Those three men are என்ன? அந்த மூன்று மனிதர்களும் இருக்கணுமாம். என்னவா இருக்கணுமாம்? தீப்போ தீப்ஸோ? தீப்ஸ் திருடர்களாக இருக்கிறார்கள். அதால ப்ளூரல் வருவதால ஆ. உங்களுக்கு இதுல மேனோ மென்னோன்னு தெரியும், நீங்கள் வினையை வைத்து கண்டுபிடிக்கலாம். Those three men are thieves. She goes to temple in a என்னவாம்? அவள் ஒரு என்ன ஒரு என்னத்துல போறது? ஒரு பஸ்ஸோ பஸ்களோ? ஒரு பஸ்ஸில் என்ன in a bus. She goes to temple in a bus. அவள் பஸ்ஸில் கோயிலுக்கு போகிறவள். வழமையா நடக்கிறது. இதுல பாருங்க, இது நாங்கள் இன்னும் பார்க்கல. தேர்ட் பர்சன் சிங்குலருக்கு வினையோட இஎஸ் அல்லது எஸ் சேர்த்து வரும். அது நாங்கள் பின்னர் நாங்கள் பார்ப்போம்.
இப்ப கோ தான் இங்க வினையா இருக்குது. படர்க்கை ஒருமைக்கு அதோட இஎஸ் சேர்ப்படுது. அதாவது நாங்கள் இஸ் போட்டு நாங்கள்லானே ஆம் is ஆர்ல is போட்டுக்கும் எங்கள் அனைத்துக்கும் வினைச்சொல் வேற வந்துண்டா அதோட இஎஸ்ஓ எஸ்ஓ சேர்த்து பயன் சேர்த்து பயன்படுத்தப்படும். அப்ப she goes to temple in a bus. There are a lot of அங்க மவுஸ்ண்டா எலி என்று பார்த்துனாங்க சுண்டெலி. அப்ப மவுஸ் அங்க ஒரு தொகை சுண்டெலியோ சுண்டெலியலோ இன்ன இந்த ஹோல் இல்ல ஒரு துளையில ஒரு தொகை எலிகள் என்ன மைஸ் இன் the whole. த இங்க ஆ வந்திருக்குது. டோ சில்ட்ரன்டோ டோ சில்ட்ரன்டோ the children என்ன the children are in the garden. அந் அந்த சிறுவர்கள் கார்டன்டா தோட்டத்தில் இருக்கு. அப்ப அப்ப பன்மை வருது, பன்மைன்ற வடிவம் தெரியுதாண்டா அப்ப என்ன வரப்போகுது? சில்ட்ரன். There is அங்கே ஒரு ஒரு ரெண்டா என்ன வரப்போகுது? போலீஸ்மேனோ போலீஸ்காரனோ போலீஸ்காரர்களோ போலீஸ்மேன் என்ன there is a policeman in the street. அங்கே ஒரு காவல்துறை அந்த தெருவில் இருக்கிறார். There is a policeman in the street. London and Cairo are லண்டனும் ஹெய்ரோவும் என்னவா இருக்குதாம்? Cities. London and Cairo are cities. லண்டனும் ஹெய்ரோவும் நகரங்களாக இருக்கின்றன. The baby has only one என்ன அந்த குழந்தை ஒரு என்ன வரப்போகுது? ஒரு பல்ல என்ன tooth. The baby has only one tooth. அந்த குழந்தை ஒரு பல்லை மட்டும் வைத்திருக்கிறது. இதுல பாருங்க ஹேஸ் வந்திருக்குது. The baby ஒருமை வந்தால தேர்ட் பர்சன் சிங்குலர் படர்க்கை ஒருமைக்கு மட்டும்தான் இங்க ஹேஸ் பயன்படுத்தப்படும். There are thirty pupils in this class. என்ன அங்கே முப்பது மாணவர்கள் அந்த வகுப்பறையில் இருக்கிறார்கள். There are thirty pupils in this class. இந்த வகுப்பறையில். Some are fat. என்ன சில மனிதனோ மனிதர்களோ சம் என்றா சில. அப்ப சில men, some men are fat. சில மனிதர்கள் ஃபட்டா இருக்கிறார்கள். ஃபட்டா பருத்ததாக இருக்கிறார்கள். அப்ப என்ன போடு வந்துட்டு அப்ப என்ன போடுவீங்க? Thief and a thief is not a good man. ஒரு திருடன் ஒரு நல்ல மனிதன் அல்ல. There are six lady ladies in the shop. அப்ப என்ன there are அங்க ஆறு பெண்கள். அப்ப ladies in the shop. That man man is a doctor. அந்த மனிதன் ஒரு வைத்தியராக இருக்கிறான். அப்ப என்ன வரப்போகுது? The man is a doctor. அந்த மனிதன் ஒரு வைத்தியர்.
There are three, அங்கே மூன்று. அப்ப என்ன வரப்போகுது? அங்கே மூன்று உமனும் என்ன women என்ன There are three women and one man in the car. அங்கே மூன்று பெண்களும் ஒரு ஆணும் அந்த காரில் இருக்கிறார்கள். There are three women and one man in the car. காரில், அப்ப இங்க இன் பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது இன், இன், அட் எல்லாம் ஒன் எல்லாம் நாங்கள் பின்னர் பார்ப்போம். The woman woman has two sons. என்ன, அந்த பெண்ணுக்கு அந்த பெண் இரண்டு மகன்களை வைத்திருக்கிறார். இரண்டு மகன் இருக்குது. அப்ப என்ன வரப்போகுது? The woman has two sons. இங்க ஹேஸ் வருதுண்டா என்னன்னு தெரியும் உங்களுக்கு? தேர்ட் பர்சன் சிங்குலர், படருக்கு உரிமை இருக்கணும். அப்ப the woman has two sons. Okay friends, இதை நாங்கள் பார்த்து உங்களுக்கு வடிவாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சாதாரணமாக ஒரு சொல்லு வந்துன்னு சொன்னா நாங்கள் எஸ் சேர்த்தா பன்மையா மாத்தலாம். எஸ்ஹெச் சிஹெச் எக்ஸ் வந்து சொன்னா ஒரு சொல்லின்ற கடைசியில வந்து சொன்னா பன்மையா மாத்துறதுக்கு இஎஸ் சேர்த்து நாங்கள். சில சந்தர்ப்பங்கள்ல ஓ வந்து சொன்னா சில சந்தர்ப்பங்கள்ல எஸ்ஸும் சில சந்தர்ப்பங்கள்ல இஎஸ்ஸும் சேர்த்து நாங்கள். பையில ஒரு சொல் முடியுதுன்னு சொன்னா பையின்ற பையுக்கு முன்னுக்கு கன்சனன்ட் காணப்படுதுன்னு சொன்னா பை ஐயா மாறி இஎஸ் சேர்த்துனாங்கள். அதே மாதிரி பையுக்கு முன்னுக்கு வெவல்ஸ் காணப்படுதுன்னா நாங்கள் எஸ் மட்டும் சேர்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிழமைக்கு ஒருக்கா இந்த பதிவு இடம்பெற போது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆங்கிலம் என்பது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வடிவாக விளங்கக்கூடியதா இருக்கும். தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து பாருங்க. தேவையான விஷயங்களை எழுதி வை எழுதி படித்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் திருப்ப பார்க்கறது இலகுவாக இருக்கும். Okay, bye, thank you friends.